நாள் ஆச்சு லைவ் வந்து. அதனால் இன்றைக்கி லைவ் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்க்கும் பொழுதே நேற்று தொட்ட இடத்துலேருந்து எங்கே முடிச்சிச்சோ அங்கேயே இருந்து தான் திரும்பவும் அவனுங்க ஆரம்பிக்கிறானுங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் ஹவுஸ், அந்த பிக் பாஸ் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து முக்கியமாக அவங்க வந்து சண்டை போடணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்காங்க. அது வந்து நம்மளால பார்க்க முடியுது. சரி, அப்படியே வரவங்க அப்படியே லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. லைக்கை தட்டி விடுங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஓகே, ஒருத்தர் வந்திருக்காரு. சரி, நம்ம பேசுகிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் என்ன நடந்திருக்கு, இந்த ப்ரோமோவில் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் காலையிலேயே வந்து ஓட்டிங் கொடுத்துருந்தேன். நீங்கள் ஓட்டிங் பார்க்கல அப்படின்னா ஓட்டிங் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் இனிமேல் வந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் தான் வந்து உங்களுடைய ஆதரவு முழுமையாக தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது ஒருத்தர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வாங்க நண்பா, வாங்க நண்பா. அப்படியே அந்த லைக்கை தட்டி விட்டுருங்க. லைக்கை தட்டி விட்டால் நல்லாயிருக்கும். லைக்கை தட்டி விடலையா? ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு ப்ரோமோ என்ன சொல்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் நம்ம அந்த டால் டாஸ்க்கை திரும்ப தொடங்கியிருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. டால் டாஸ்க்கு வந்து நேற்றே வந்து 2 ரவுண்டு முடிஞ்சுதா, இப்போ 3வது ரவுண்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை, நேற்று 3 ரவுண்டு நடந்தது, ஒரு ரவுண்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி, இதில் இந்த டால் டாஸ்கில் இன்றைக்கி வந்து 3வது ரவுண்டில் திரும்ப கெமியெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. மேபி இதில் ஏதோ மாற்றங்கள் நைட்டில் லைவில் நடந்ததா என்னென்னு ஒன்றுமே புரியல. அப்படியே பார்க்குறவங்க லைக்கை தட்டி விட்டால் நல்லாயிருக்கும். 3 பேர் வந்திருக்கீங்க போல். சரி, ஏதோ நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் தான் வரேன். வந்ததுக்கு ஒரு 3 பேர் வந்திருக்கீங்க, நல்ல விஷயம். ஓகே மக்களே, இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அந்த ரவுண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம கெமி உள்ளே இருக்காங்க, விஜய் பார்வதியும் உள்ளே இருக்காங்க மக்களே. அப்படின்னும் பொழுதே இது வந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த ரவுண்டில் என்ன நடக்குது அப்படின்னா, பிக் பாஸ் ஸ்மால் ஹவுஸ் இவங்களுடைய அந்த பிரச்சனை வந்து திரும்பவும் வருது. நண்பா 5 பேர் வந்திருக்கீங்க. ஸோ பிளாக்காக இருக்குன்னு பயப்படாதீங்க. கேமரா மறைக்கப்பட்டிருக்கு, இன்னும் லைட்டிங் கிடையாது இந்த பக்கம், அதனால் மறைச்சிருக்கேன். உடனே பயந்துட வேண்டாம், அப்படியே லைக்கை தட்டி விட்டுருங்க. 5 பேர் வந்திருக்கீங்க, லைக்கை தட்டி விடுங்க. நம்ம அப்படியே தொடர்ந்து பேசலாம், ஓகேங்களா? வீடியோ வரல ப்ரோ. ஓகே, புரியுது புரியுது, நீங்கள் கேட்குறது புரியுது. வீடியோ வரல, பிளாக்ல தான் இருக்குது, கையால் மறைக்கப்பட்டிருக்கு ப்ரோ. 16 பேர் வந்திருக்கீங்க, தவறாக புரிஞ்சிக்காதீங்க நண்பா, நல்லா புரிஞ்சுக்கிங்க. வீடியோ பிளாக்காக தான் இருக்கும், மறைக்கப்பட்டிருக்கு, லைட்டிங் இல்லை, அதனால் ஃபேஸ் வந்து ரொம்ப கிளியரன்ஸ் இல்லை, ஒரு விகாரமாக இருக்குது. அதனால தான் லைட்டிங் போட்டு ஆஃப் பண்ணி கேமரா மறைச்சிருக்க நண்பா. 16 பேர் வந்திருக்கீங்க, லைக்கை தட்டி விடுங்க, பயந்துடாதீங்க, என்னடா பிளாக்காக டார்க்காக இருக்குன்னு. அதை போக போக சரி பண்ணுவோம். 39 பேர் வந்திருக்கீங்க, லைக்கை தட்டி விடுங்க நண்பா, நண்பா லைக்கை தட்டி விடுங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயந்துடாதீங்க நண்பா, யாரும் பயந்துடாதீங்க, பிளாக்காக இருக்குன்னு பயந்துடாதீங்க. ஒன்றும் இல்லை, கேமரா மறைச்சிருக்கேன், ஒன்றும் இல்லை, லைட்டிங் இல்லை, இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் பயந்துடாதீங்க. சார் ஃபஸ்ட்டு ப்ரோமோவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போட்டுக்கிட்டே வாங்க, நம்ம பேசலாம். என்ன அப்படின்னா, அந்த பிரச்சனையை வந்து திரும்பவும் அவனுங்க எடுத்துகிட்டு வராங்க, அது நல்லாவே தெரியுது. பிக் பாஸ் வந்து என்னன்னா, பிக் பாஸ் ஹவுஸ் வந்து ஸ்மால் ஹவுஸ், அதாவது அந்த லக்ஸரி ஹவுஸை வந்து தாக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க நண்பா. அது வந்து நல்லாவே புரியுது. ஏன் அப்படின்னா, அது எப்படி பார்த்தாலுமே நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்த வீட்டில் எல்லாவே இருந்தாலும் கடைசியாக ஒன் அண்ட் ஒன் மோதி தானே ஆகணும், அதுதானே ரூல். கடைசியாக ஜெயிக்க போகிறது ஒருத்தர் தான், ஒரு டீமாக இதில் ஜெயிக்க முடியாது. இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு கேம் ஆட அவங்க தவறிட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு கேம் வந்து எப்படி அணுகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல. சுவாரஸ்யத்தை நேத்தே கம்மி பண்ணி விட்டானுங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, வினயாவை வந்து கெமி ப்ளஸ் கனி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தாக்குறாங்க, அவங்க கீழே விழுறாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வருது. நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்தேன், கெமி இருக்காங்க, கனியும் ஓடி வராங்க இடையில, கனியும் ஓடி வந்து அவங்க கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அது நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து நம்ம வினோத் fj இவங்களுக்குள்ள வந்து ஒரு சண்டை வந்து போயிட்டு இருக்கு. இந்த சண்டைக்கு மிக முக்கிய காரணமே வந்து அது நேத்திலேயே தொடங்கிருச்சு. இந்த மாதிரி கேம் விளையாடும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தாலும் ஒரு டீமுக்காக நம்ம ஆடுறோம் இல்லையா, அப்போ வந்து கண்டிப்பாக சண்டை வரும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த விதத்தில் fj வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ணலை. fj அந்த வார்த்தைகள், அவன் சண்டை போடுறது, இது எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு நாளுக்கு நாள். அதை வந்து பார்த்தாலே நல்லா தெரியுது. அதான் வந்து fj வந்து தொடர்ந்து அந்த வார்த்தைகளை வந்து விட்டுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நண்பா பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வெளியில் போகிறாங்க, வீடியோ இல்லைன்னு தெரிஞ்சுட்டு உடனே நிறைய பேர் வெளில போயிட்டாங்க. 40 பேர் இருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வீடியோ திரும்ப இப்போ கொடுக்க முடியாது நண்பா, வீடியோ கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம். ஓகே, பார்க்குறவங்க நீங்கள் அப்படியே லைக் போட்டுவிட்டு இருங்க, போக போக எல்லாத்தையும் சரி பண்ணுறேன். இப்போக்கி கொஞ்சம் கஷ்டம்தான் நண்பா. சரி, இதுதான் நடந்திருக்கு. ஆக மொத்தத்தில் இது வந்து ஒரு பெரிய ஃபைட்டாகவே இருக்காது. நீங்கள் எபிசோடில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அங்கேயே முடிஞ்சிருச்சு. அதை வந்து சும்மா எடுத்தாந்து ப்ரோமோ கட்டில் போட்டு நமக்கு வந்து வைப்பை ஏற்றி விட்றாங்க, அவ்வளோதானே தவிர நீங்கள் எபிசோடில் பார்க்கும்போது இது பெருசாகவே இருக்காது, ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் இருக்குமே தவிர வேற ஒன்றுமே இருக்காது. நண்பா அப்படியே பார்க்குறவங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஹாய்ன்னு ஏதாவது ஒரு மெசேஜ் போடுறீங்களா? சும்மா நீங்கள் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள். 4 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க, 15 பேர் பார்க்குறீங்க. ஒரு ஹாய்ன்னு அப்படியே மெசேஜ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன், லைவுக்கு நம்ம சேனல் வரும்போது இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அதனால் கொஞ்சம் ஹாய்னு ஏதாவது டைப் பண்ணுங்கள், ஏதாவது டைப் பண்ணுங்கள். ஒருத்தர் மட்டும் பிரின்ஸ் ஃபேமிலி வீடியோ ப்ரோன்னு போட்டு போயிட்டார் போல். 31 பேர் வந்திருக்கீங்க நண்பா, கோச்சிக்காதீங்க. வீடியோ கொஞ்சம் எடுக்க முடியல, லைட்டிங் இல்லை, அதனால தான் பிளாக்ல வச்சுருக்கேன். பயந்துட வேண்டாம். எல்லாம் கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய்னு ஏதாவது மெசேஜ் இருந்தால் போடுங்க. ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஓட்டிங்கில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் நேற்று விஜே பார்வதிக்கு ஓட்டிங் வராது வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அவங்களுக்கு வந்து ஓட்டிங் வராதுன்ட்டு. ஆனால் அவங்க வந்து முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஓட்டிங்கில் இருந்த கமருதீன்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கீழே இறங்கி போயிட்டே இருக்காரு. அதுதான் வந்து அவருக்கு ரொம்ப மைனஸ் ஆகுது, இவனு கேம் சரியாக விளையாடலை அப்படின்னு. Tamil Tamil hi hi bro hi. Okay, இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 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 கேமே இவனுங்க தப்பாக தான் ஆரம்பிச்சானுங்க. இந்த கேமே இவனுங்க விளையாட ஆரம்பிச்சதே தப்பாக தான் ஆரம்பிச்சானுங்க. முதல்ல என்ன பண்ணால் இண்டிவிஜுவலாக அவனுக்கு கேம் ஆட கற்றுக்கணும். இண்டிவிஜுவலாக விளையாண்டாதான் மட்டும்தான் நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும், பார்க்குற நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்க முடியும் நண்பா. இவனுங்க என்ன பண்ணுறாங்க, குரூப்பாக அது கனி பண்ணி விட்ட வேலை, கனி இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணி விட்ட அந்த விச வேலை அவங்களுக்கு பார்வதியை வந்து எப்படியும் Jagan Jagan hi hi bro hi bro, subscribe பண்ணுங்க, அப்படியே லைக்கை தட்டி விடுங்க ஜெகன். ஓகே, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி பண்ணி விட்ட அந்த பிரச்சனை, கனி கூட வந்து கெமிக்கும் பார்வதிக்கும் ஆகலை. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே fj வந்து ஒரு கைப்புள்ளையா இருக்கானா எப்படின்னே சொல்ல முடியல. அவ விவரம் தெரிஞ்சு பண்றான். ஆனால் நிக்சன் அளவுக்கு அவனை கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் நல்லா சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இவனை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நிக்சன் ரேஞ்சுக்கு கொண்டு போய் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது சீசன் 7ல் வந்து நிக்சன் எந்த ரேஞ்சுக்கு கொண்டு போனாங்களோ அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை அவளை விஜய் சேதுபதி ஏதோ ஒரு விதத்தில் அவனை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரல அப்படின்னா மொத்தமாக போயிடும். அந்த பக்கம் ஆதிரையும் வந்து ரொம்ப டேமேஜ். நம்ம காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஒரு 8 மணிக்கு போட்டிருக்கேன். அதில் எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை முடிச்சுட்டு அதில் பாருங்கள். அதில் ஓட்டிங் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. இந்த ப்ரோமோ வந்து ஒரு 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 2 நிமிஷம் நடக்கிற ஒரு விஷயந்தான். நீங்கள் வேணால் எபிசோடில் நைட்டு உட்காந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பெருசாக எதுவுமே நடந்திருக்காது நண்பா. ஜஸ்ட்டு நம்மளை வந்து அப்படியே ஹைப்பை ஏற்றி விட்டு இது பண்ணுறதுக்கு தான் அவனுங்க இதை பண்ணிட்டா கேஷுவலாக நடந்து போகிறது நல்லா தெரியுது. அது ப்ரோமோ கட் வந்து 4 பக்கம் ஃபஸ்ட்டு இடத்துல பார்வதி வந்து அவங்கள பிடிச்சி இது வினயாவை காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா அவங்க இந்த பக்கம் நடந்து போகிறாங்க. கனி ஒரு பக்கம் இந்த பக்கம் வராங்க, கடைசியாக பார்த்தா அங்கே இருக்காங்க. நம்மளை குழப்பி விட்டுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ கூட்டங்களும் போகுது, யாரும் வந்து கமெண்ட் பண்ணலை. சரி நண்பா, நம்ம ஒவ்வொரு ப்ரோமோ வரும் பொழுதும் தொடர்ந்து வருவோம், பேசுவோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. 7 பேர் பார்க்குறீங்க, இந்த 7 பேருமே ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த ப்ரோமோக்களுக்கு வருவோம், லைவ்லாம் வருவோம். வீடியோவுக்கு கொஞ்சம் நான் அரேஞ்ச் பண்ணுறேன். லைட்டிங் கொஞ்சம் கிடையாது இங்கே.
லைட்டிங் இல்லாதனால கொஞ்சம் விகாரமாக இருக்குது ஃபேஸ் பார்க்குறதுக்கு. அதனால தான் அதை கட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய ஆதரவை தாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.